அண்ணாநகர் சிறுமி வன்கொடுமை வழக்கில் விரைவில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தரப்பில் பதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். முழு விவரங்கள் என்ன சுரேஷ்?
வணக்கம். சென்னை அண்ணா நகரை சேர்ந்த 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது குறித்து புகார் அளிக்க சென்ற அவருடைய பெற்றோரை அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. இந்த செய்திகளின் அடிப்படையில தாமாக முன் வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கினுடைய விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அந்த சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு தடை விதித்ததுடன் சென்னை காவல் இணை ஆணையர் சரோஜ்குமார் தாக்கூர் தலைமையில் ஆவடி சரக சட்டம் ஒழுங்கு துணை ஆணையர் ஐமான் ஜமால், சேலம் மாநகர் வடக்கு துணை ஆணையர் பிருந்தா ஆகியோர் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த குழு தனது விசாரணை அறிக்கையை வாரந்தோறும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின் அடிப்படையில இந்த வழக்கு இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் சி. குமரப்பன் அடங்கிய அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் உச்சநீதிமன்றம் நியமித்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை துவங்கி பாதிக்கப்பட்ட சிறுமி, தாயார் உள்ளிட்டோரிடம் வாக்குமூலை பதிவு செய்திருக்கிறதாகவும் அது குறித்த அறிக்கையை சீல் வைத்த உரையில் காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் புலன் விசாரணை முடிவடையக்கூடிய நிலையில் இருப்பதாகவும் விரைவில் இந்த வழக்கு தொடர்பான இறுதி அறிக்கை சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி வழக்கு செலவு தொகையாக 75,000 ரூபாயும் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கில் விரைந்து இறுதி அறிக்கையை சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜனவரி 8ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.